தஞ்சை மாவட்டம் ஆலக்குடியில் செயல்பட்டு வரும் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் பி கே சர்மா தலைமையிலான மத்திய குழுவினர் ஆய்வு செய்து நெல் மாதிரிகளை சேகரித்து எடுத்துச் சென்றனர் தஞ்சை மாவட்டத்தில் இந்த ஆண்டு சுமார் ஒன்று லட்சத்து தொன்னூற்றொன்பது ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் குறுவை நடவுப் பணிகள் முடிவடைந்து தற்போது வரை ஒரு லட்சத்து அறுபது ஆயிரம் ஏக்கர் அறுவடை பணிகள் முடிவடைந்து உள்ளன விவசாயிகளிடம் இருந்து நெல் கொள்முதல் செய்ய மாவட்டம் முழுவதும் இருநூற்று ஒன்பது அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்க உள்ளன மகசூல் அதிகம் என்பதால் உடனுக்கு உடன் கொள்முதல் செய்ய முடியவில்லை இதன் காரணமாக கொள்முதல் செய்யாமல் தேக்கம் அடைந்து நெல்மணிகள் மழையில் நனைந்து ஈரப்பதம் அதிகரித்தது பதினேழு சதவீதம் ஈரப்பதத்தை இரண்டு சதவீதமாக தளர்த்த வேண்டும் என விவசாயிகளின் கோரிக்கையை தமிழக அரசு மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியது இதன்படி தஞ்சை மாவட்டம் ஆலக்குடியில் செயல்பட்டு வரும் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை பி கே சர்மா தலைமையிலான மத்திய குழுவினர் ஆய்வு செய்து நெல் மாதிரிகளை சேகரித்து எடுத்துச் சென்றனர் ஈரப்பதம் தளர்வை மாநில அரசே முடிவு செய்து கொள்ளும் அதிகாரத்தை மத்திய அரசு வழங்க வேண்டும் என விவசாயிகள் மத்திய குழுவினரிடம் கோரிக்கை விடுத்தனர் அப்போது செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தஞ்சை மாவட்டத்தில் தற்போது வரை ஒரு லட்சத்து எழுபது ஆயிரம் மெட்ரிக் டன் கொள்முதல் நடந்துள்ளதாக தெரிவித்தார் மத்திய இருந்து குழு வந்திருக்காங்க தஞ்சாவூர்ல நம்ம எடுத்திருக்கக்கூடிய எடுத்திருக்கக்கூடிய நெல்லில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை வந்து அவங்க செக் பண்ண வந்திருக்காங்க இது நார்மலா நமக்கு பதினேழு சதவீதம் தான் அலௌ பண்ணுவாங்க இப்போ நம்ம வந்து இருபத்தி ரெண்டு சதவீதமா அதை உயர்த்தி கேட்டிருக்கோம் அதுக்கான சாம்பிள் எல்லாம் மாதிரிகள் வந்து எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க தஞ்சாவூர் ஒன்பது டிபிசில எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணி இப்போ நம்ம வந்து இது பண்ணிட்டு இருக்கோம் அவங்க எடுத்துட்டு போயிட்டு ஒரு இரண்டு மூணு வார காலத்துக்குள் உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மகிட்ட இப்போதைக்கு சொல்றாங்க எவ்வளவு எல்லாமே இருபது சதவீதத்துக்கு மேலே இருக்குங்க நம்ம எங்கேயாது விவசாயிகள் வந்து அதாவது நெல் ஈரப்பதம் அதிகமாக இருக்குது ஸோ அதை காய வைக்கிற வரைக்கும் எங்களுக்கு வெயிட் பண்ண வைக்காதீங்க சீக்கிரமாக எடுங்க அதனால் ரிலாக்ஸேஷன் சீக்கிரம் வாங்குங்கிறது வந்து மெயின் குறையாக இருக்குது இன்னொன்று என்யூமரேஷன் இன்னும் வேகமாக கணக்கீடு வந்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விவசாயிகள் வந்து இருக்காங்க ஸோ அதுக்குமே நம்ம வந்து அடிஷ்னலாக வேறு ஏரியாவில் இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சரல் ஆஃபீஸர்ஸையும் இப்போ டெப்யூட் பண்ணி ஆர்டர்ஸ் போட்டிருக்கோம் ஸோ அந்த பணிகளுமே வேகமாக வந்து நடக்கும் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் மெட்ரிக் டன் தஞ்சாவூரில் இதுவரைக்கும் கொள்முதல் ஆயிருக்கு இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்போது டி ஆர்டிசியில் இன்னைக்கு தேதிக்கு நம்ம வந்து பிடிச்சிட்டு இருக்கோம் இன்னும் ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு ஹெக்டேர் வந்து நம்ம அறுக்க வேண்டியது இருக்கு அறுவடை பண்ண வேண்டியது இருக்கு இன்னும் ஒரு பத்து நாளுக்குள்ள நம்ம முடிச்சிருவோன்னு தான் இருக்கும் டேமேஜ் கணக்கு வந்து போயிட்டு தான் இருக்கு இப்ப வரைக்கும் ஒரு ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூறு ஹெக்டேர் வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம் கணக்கு எடுத்திருக்கோம் வேலை நடந்துட்டு இருக்கு அதுக்கு இன்னும் ஆட்கள் போடணும்னு சொல்லி பாதிப்பு இல்லாத பகுதிகளில் இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சரல் ஆஃபீஸர்ஸை இப்ப நம்ம வந்து டெப்யூட் பண்ணியிருக்கோம் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு